Markets up and down போகிற சுச்சுவேஷன்ல நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். நம்ம ஃபண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதா, இப்போ இன்வெஸ்ட் பண்ண கரெக்டான டைமா, கேஷை யூஸ் பண்ணுமா இல்லை கண்டினியூ பண்ணுமா, எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கு தான் Ask M2W Anything. நம்ம Personal Finance and market related டவுட்ஸ்க்கு டைரக்டா எங்க எக்ஸ்பர்ட்ஸே ஆன்சர்ஸ் கொடுக்குற ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ். ஆனா எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது? சிம்பிள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, உங்களோட டவுட்ஸை ஷேர் பண்ணுங்க. Ask M2W Anything because the right advice matters.
ஒரு ஒரு சைக்கிளும் நீங்கள் வந்து மேலே போயிட்டே இருக்கணும். ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளும் நீங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கணும். ஒரு சைக்கிளை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு 5-6 வருஷம் அது திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து விலை மதிப்பு இல்லாதது. இது எதையுமே யாருமே கணக்கு போடாம.
இந்த வாரம் நம்ம எஸ்ஐபிலேயே ஒரு வித்தியாசமான கேள்வியை கேட்க போறோம். சார், நீங்க ஸ்டாக்ஸ்ல SIP பண்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல SIP பண்றதுன்றது ஒரு வழக்கமான விஷயம். பட் நிறைய பேர் நான் ஸ்டாக்ஸ் வாங்கணும், பட் நான் மாசம் சம்பாதிக்கிறேன், நான் அதே மாசம் மாசம் பிரிச்சு போட்டுறேனே ஒரு ஒரு ஸ்டாக்லையும் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து I believe in buying low and selling high. நீங்கள் வந்து ஸ்டாக் அப்படின்னு வந்தாலே you must be more ப்ரிசைஸுங்கிறதுக்காக தான் நீங்கள் ஸ்டாக்குக்கு வரீங்க, ரைட்? ஃபண்டில் வந்து நீங்கள் அந்த மாதிரி ப்ரிசைஸாக இருக்க மாட்டீங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தீங்கன்னா அவ்வளோ ப்ரிசைஸாக இருக்காது. அதனால தான் SIP அங்கே ஒர்க் ஆகுது. இப்போ எங்கே ப்ரிசைஸாக இருக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்றீங்கன்னாக்கா, ஓ ப்ரிசிஷன்லாம் வேணாம், நான் ஒரு சுமாரான அப்ரோச்சில் ஸ்டாக்லேயே இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அப்ரோச்சை வந்து நீங்கள் கடைபிடிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்கள் ஸ்டாக் இன்வெஸ்டிங் ஒரு சராசரித்தனத்தோடு தான் இயங்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே முடிவு பண்ணிடுறீங்க. மாதம் மாதம் சேலரி வரும், அதை எடுத்துகிட்டு போய் நான் அதே ஷேரை வாங்குவேன் மாதம் மாதம். ஸோ அதே ஷேரில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க ஒரு வருஷத்துக்கு. இதுதான் கான்செப்ட். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டத்திலையுமே நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னாக்கா ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்டராக இன்னைக்கு என் பணத்தை எங்கே போட்டால் எனக்கு பெஸ்ட் அவுட்கம் வரும்னு யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது தான் சென்சிபிள். ஒரே இடத்துல வந்து கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுவும் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறது, என்னை பொறுத்த வரைக்கும் it doesn't stand to great logic. அப்போ ஏன் சார் இதை பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி வரும். ஏன் இதை பண்ணுறாங்கன்னாக்கா, ஏன்னா அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியம், நானே பண்ணணும், அதான் அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஐயோ அவன்லாம் வேணாம், நானே பண்ணுறேன். ஸோ நானே பண்ணுறேன்னா எனக்கு தெரியாது எந்த ஸ்டாக்கை எப்போ வாங்கணும்னு.
அதனால ஒரு தோராயமா ஒரு லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸை கிரியேட் பண்ணிட்டு அதுலேயே போடுறேன். இல்லை இல்லை நல்ல கம்பெனிஸ் வச்சு நான் போடுவேன். இப்போ 2016லேருந்து நீங்கள் தொடர்ந்து டாடா ஸ்டீல்லையும் ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேயும் நெஸ்லேலையும் HDFC பேங்க்லேயும் இன்ஃபோசிஸ்லேயும், நான் நல்ல கம்பெனி பேர் தான் சொல்ல போகிறேன் இப்போ, இதிலெல்லாம் நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ, ரைட்? கணக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் வந்திருக்கும் அந்த ஸ்டாக் எஸ்ஐபியில். நீங்கள் ஸ்டாக் எஸ்ஐபிங்கிற கான்செப்டே தப்புன்ற கன்க்ளூஷனுக்கு வந்துடுவீங்க. நான் சொல்கிறது பெஸ்ட்டு கம்பெனிஸில், not சுமாரான கம்பெனிஸ், ரைட்? 2015லேருந்து நீங்கள் ஐடிசி கூட சேர்த்துக்கலாம் இந்த லிஸ்ட்டில். So it will be suboptimal, right? Whereas இது பண்ணாமல் நீங்கள் 2015லேருந்து let's say pharma ஃபண்டில் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுப்போம் கண்டினியூஸாக. நான் சில கான்செப்ட்ஸை சொல்கிறேன் உங்களுக்கு, so that you understand the contrast SIP in pharma fund. ஒரு 6-7 இயர்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஈவன் கோவிட்ல கூட பீக்கில் விற்றுட்டு போயிருந்தா கூட, இப்போ கூட வெயிட் பண்ண வேணாம், கோவிட்லேயே வித்துட்டீங்கன்னு வச்சுப்போம், நல்ல ரிட்டர்ன் பார்த்துருப்பீங்க, டெஃபினட் டபுள். அல்லது இது வரைக்கும் வெயிட் பண்ணால் மேபி ஈவன் பெட்டர், ரைட்? சரி, அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து பிஎஸ்யூல போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோவிட் பீக்கில், that is கோவிட்லேருந்து மார்க்கெட் வெளியே வரும்போது 2021ல் 2ல் அங்கேருந்து எடுத்து பிஎஸ்சி போட்டால் 2 வருஷத்துலேயே கூட மேட் அனதர் டபுள் பிஎஸ்சி ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா. அங்கேருந்து எடுத்து கோல்டில் போட்டிருந்தீங்கன்னா again you would made 50%, right? இப்போ இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தானே இருக்கோம், we are seeing it happen. இல்லை இல்லை ஸ்டாக்ல நானே தான் பண்ணுவேன்னு சொல்றவங்க அப்போ இந்த வாய்ப்புகள் எல்லாம் விட்டுட்டு ஒரு சராசரியான ஒரு ஜேர்னியில் போயிட்டு இருக்காங்க. இது என்ன logic? No no no, management fees save பண்றேன், மறுபடியும் அதே இடத்துல வந்து நிற்குது. காஸ்ட் இருக்குன்னா பெனிஃபிட் என்னன்னு பார்க்கணும். காஸ்ட்டையே பார்த்துக்கிட்டு இருந்தா பெனிஃபிட்டை பார்க்க தவறிடுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ காஸ்டாக இருந்தாலும் பெனிஃபிட் இருந்தால் பண்ணுங்க. என் பாயிண்ட் இவ்வளோதான். இப்போ பிஎஸ்சி ஃபண்டை பற்றி சொன்னல, பிஎஸ்சி ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஃபண்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பிஎஸ்சி ஃபண்டு. அப்போ அவங்களுடைய டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப ரொம்ப அதிகம். எவ்வளவோ நம்ம ஸ்டேட் பேங்க் கிட்ட சொல்லி கூட ஒரு நயா பைசா அவங்க குறைக்க மாட்டேன்னாங்க. இது ஏதோ ரீசன்ஸ் எல்லாம் சொன்னாங்க State Bank of India mutual fund. அதுக்கப்புறம் 2020-21 ஆதித்யா பிர்லா பிஎஸ்சி ஃபண்டை கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவங்க 1.25% கொண்டு வந்துட்டாங்க டிஇஆர் டைரக்ட் ஆப்ஷன்ல, you remember that, நல்லாவே குறைச்சிட்டாங்க. ஸோ அந்த லோவர் டிஇஆர், இதோட லோவர் டிஇஆர்ல ஒரு பெட்டர் போர்ட்ஃபோலியோ பிளஸ் ஆதித்யா பிர்லா அவங்க பணம் 400 கோடி அதில் போட்டிருந்தாங்க நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்ம கிடைக்குது. இப்போ அந்த இடத்துல போயிட்டு நான் வந்து பிஹெச்ஏல வாங்குறதா, செயில வாங்குறதா, ஓஎன்ஜிசியை வாங்குறதா, இல்லை ஹெச்பிபிபி வாங்குறதா, இப்படி கன்ஃபியூஷன்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையில்லாத வேலைங்கிறேன். எதில் SIP பண்ணுறது? இப்போ நீங்கள் அதில் வந்து ஹெச்ஏஎல்ல மிஸ் பண்ணிடுவீங்க கம்ப்ளீட்டாக, டிஃபென்ஸ் ஸ்டாக்கை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிடுவீங்க. இப்படி பண்ணும்போது பிஎஸ்சி வாங்கும்போது நீங்கள் வாங்குற ஸ்டாக்கு ஏறாது. ஸோ அந்த opportunities to do such investments வந்து ஃபார் சுப்பீரியராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பாஸ்கெட்டை வாங்கும்போது, நீங்கள் தனி ஸ்டாக்கை வாங்கும்போது, நீங்களே உங்கள் பாஸ்கெட்டை அசம்பிள் பண்ணும்போது சில நேரங்களில் உங்கள் பாஸ்கெட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளும் விலை போகாமல் கூட இருக்கலாம். நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கிறது மட்டுமே it is no guarantee of success even in the best of companies. அதான் என் பாயிண்ட். இது பல பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை, வெறும் காஸ்ட் பார்க்குறாங்க. நான் சொல்ற பெனிஃபிட்டையும் சேர்த்து பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஈஸி டு மேனேஜ். இப்போ எங்கிட்ட சப்போஸ் இன்னைக்கு நம்ம கிட்ட 5000 இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டில். ஓகே, நாளைக்கு இன்னும் அது 10, 15, 20ன்னு போதும்னு வச்சுக்கோ. இந்த 20,000 பீப்புளுக்கு நம்ம வந்து let's say இந்த வீடியோ மூலமாக ஒரு ஸ்டாக் பேரை சொல்லி இதே வேலையை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோம். அவங்களால இதை எஃபிஷியண்ட்டாக வாங்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நாளைக்கு காலையில் போய் எல்லாரும் வாங்கினா அதுவே ஒரு 4% மேலே போயிடும். லேட்டாக பார்த்து வாங்குறவன் 4% எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குவான். இங்கே என்ஏவியில் அதே ரேட்டில் டெய்லி வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இம்பேக்ட் காஸ்டே கிடையாது மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணும்போது. ஸ்டாக்ல பண்ணும்போது பயங்கர இம்பேக்ட் காஸ்ட் இருக்கு. அந்த எமோஷன்ஸ்க்கான காஸ்ட்டும் அதில் ஃபேக்டர் ஆகுது. நீங்கள் 2 நாள் இறங்குன்னு வெயிட் பண்ணுவீங்க, ஏறிடும். மூணாவது நாள் ஏறினதுக்கு அப்புறம் நீங்கள் வாங்குவீங்க, அதுக்கப்புறம் இறங்கும். இதெல்லாம் யாருமே கணக்கு பார்க்கறது இல்லை, ரைட்? ஸோ நீங்கள் கான்செப்டை அப்ளிகேஷனை கொண்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய காஸ்ட் எதையுமே பார்க்காம வெறும் ஒரு ப்ராடக்டை வாங்கினா இவ்வளோ காஸ்ட் இருக்குன்னு டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லக்கூடிய ஒரு காஸ்டோட நீங்கள் அதை கம்பேர் பண்ணாமல் கரெக்டாக ஒரு முதலீட்டு பாதையை தேர்வு செய்யறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் it is not a smart thing. ஏன்னா தோல்வி வரக்கூடாது, நல்ல ரிசல்ட் வரணும், சராசரியான ரிசல்ட் வரக்கூடாது, சுமாரான ரிசல்ட்லாம் வரக்கூடாது. ஒரு ஒரு சைக்கிளும் நீங்கள் வந்து மேலே போயிட்டே இருக்கணும், ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளும் நீங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கணும். ஒரு சைக்கிளை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு 5-6 வருஷம் அது திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து விலை மதிப்பு இல்லாதது. இது எதையுமே யாருமே கணக்கு போடாம ரொம்ப சுமாரான இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சஸை நம்பி இறங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதில்லை. நான் ஒரு சைக்கிள் முடிஞ்ச உடனே என்னை ஃபுல்லாக தயார்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். அதுக்கான உழைப்பு ஒரு வருஷம் ஃபுல்லாக போட்டேன். அதுக்கப்புறம் I was ahead of the market. அந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணதுனால என்னால் வந்து மார்க்கெட்டை டீல் பண்ண முடிஞ்சுது. சும்மா இந்த மாதிரி டெய்லி ட்ரேடிங் பண்ணுறது, டெய்லி எதையாவது வாங்கி ஒரு 1000 2000 சம்பாதிக்க ட்ரை பண்ணுறது, அப்புறம் வந்து ஸ்டாக் SIP பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கல. இதெல்லாம் வந்து சில்லி திங்ஸ் அன்னைக்கே 30 வருஷம் முன்னாடியே. இன்னைக்கும் அதை பீப்புள் நம்புறாங்கன்னா அது என்ன பொறுத்த வரைக்கும் it is sad, it is very sad. That's all I say.
So அடுத்த கேள்வி, நான் ஒரு ஸ்டாக் வச்சுருக்கேன். அந்த ஸ்டாக் வந்து திடீர்னு ஒரு நாள் 15% 20%ன்னு லோவர் சர்க்கியூட் அடிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி விழுக ஆரம்பிக்கிற ஒரு பீரியட்ல எனக்கு இந்த கம்பெனி பிடிச்சிருக்கு அப்படின்னு போய் நான் வாங்க ஆரம்பிக்கலாமா?
ஏற்கனவே நீங்கள் வச்ச ஸ்டாக்கு.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு என் கையில் ஒரு ஸ்டாக் இருக்குது, அது ஒரே நாளில் லோவர் சர்க்கியூட் அடிக்குது. ஓகே, F&Oல இருக்குன்னா அந்த சர்க்கியூட் கூட கிடையாது. 25% 30% ஒரே நாள் விழுதுன்னு வச்சு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல இதை ஒழுங்காக தேர்வு செஞ்சேனான்ற ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கான விடையை தேடணும். இன்ஃபேக்ட் அந்த ஸ்டாக் விழுற அன்னைக்கு அந்த ஆன்சர் நம்மக்கிட்ட இருக்கணும், அதுக்கு முன்னாடியே இருக்கணும். அந்த ஆன்சரே இல்லாம ப்ரைஸை பார்த்து மறுபடியும் பணத்தை அதுல போடுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. Averaging is not a formula in bad companies or in investment mistakes. நம்ம தப்பு செஞ்ச ஒரு இடத்துல ஆவரேஜ் பண்ணக்கூடாது, தப்பான கம்பெனியில் ஆவரேஜ் பண்ணக்கூடாது. யெஸ் பேங்க் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் ஆவரேஜிங். வீணா போகிறதுக்கான வழியா இருந்தது. என்டையர் அனில் அம்பானி குரூப்பை நான் சொல்வேன், ஆவரேஜ் பண்ணி வீணா போனாங்க இன்வெஸ்டர்ஸ். அதே போல நிறைய பிஎஸ்யூ பேங்க்ஸ்ல 2008லேருந்து ஆவரேஜ் பண்ணி நிறைய பேர் வீணா போனாங்க. பிஎஸ்யூ பேங்க்லேயே, ஸ்டேட் பேங்க்லேயே நடந்தது. So averaging is not a formula, it's not a success formula. And கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட்டு அன்னைக்கு you go back and find out the real reason why it fell and why you didn't see this happening. உங்களுக்கே அது முன்னாடியே புரியல, நீங்க எதை பார்க்க தவறிட்டீங்கன்றதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை தவிர வேற ஏதாவது நான் பார்க்கணுமா அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்கணும். ஃபர்ஸ்ட் என்ன மிஸ் பண்ணீங்கன்றதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது இன்னும் என்ன மிஸ் பண்றீங்கன்றதை தேடணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டா இந்த கம்பெனியுடைய நிகழ்கால நிலைமை, இப்போதைய நிலவரம் தெளிவா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு தோணுச்சுன்னா maybe you can buy. But 90% of the time the price is telling you something. புரிஞ்சுக்கங்க. Best messenger mister market, அதோட பெட்டர் மெசஞ்சர் யாருமே இருக்க முடியாது. நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். சமீப காலங்களில் இந்த ஜீ டெலிஃபிலிம்ஸ்னு ஒரு கம்பெனி, பயங்கர லைப்ரரி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. அது வந்து 300 ரூபாயிலேருந்து இறங்குது. எவ்வளோ அடிச்சாலும் அதை பீப்புள் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இறங்க இறங்க இறங்குற அன்னைக்கெல்லாம் வாங்குறாங்க. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரைஸ் வருது, அங்கேருந்து மறுபடியும் இறங்குது.
ஸோ மார்க்கெட்டுக்கு என்னமோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. என்ன தெரிஞ்சிருக்கு? அந்த கம்பெனியோட கார்பரேட் கவர்னன்ஸை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் வரக்கூடிய தகவல் என்னன்னாக்கா, ஜீ டெலி வந்து பேங்க்ல டிஃபால்ட் பண்ணிட்டான், ப்ரமோட்டர் லெவல்ல நிறைய கடன் வச்சிருந்தான், ரைட்? அந்த ப்ரமோட்டர் லெவல் கம்பெனியில வச்சிருந்த கடனுக்கு அவனுக்கு கொலாட்ரல் வெறும் இந்த ஷேர் தான். இப்போ கடன் கொடுத்தவனுக்கெல்லாம் ஷேர் கீழே வரும்போது வேர்க்க ஆரம்பிச்சிரும். எப்படி கல்யாண் ஜுவல்லர்ல சமீபத்தில் வந்தோம் அந்த மாதிரி. அப்போ அவன் வந்து அந்த ஷேரை விற்கிறான். ஒரு பாயிண்ட்ல இந்த ஜி மேனேஜ்மெண்ட் மேல கடன் கொடுத்தவர்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைன்ற போது என்ன விலைக்கு வேணா விற்கலாம்னு இறக்கி விற்கிறாங்க. அப்போ போய் சில பேர் வாங்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னாக்கா, இல்ல இல்ல அந்த லைப்ரரி மறுபடியும் அதே பழைய கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லைப்ரரியோட வேல்யூவேஷன் சரியா தப்பான்னு கூட யாருமே பார்க்கல. அவன் சும்மா ஒரு வேல்யூ காட்டுறான். நிறைய படம் ஒரு நாள் ஓடின படம்லாம் கூட அந்த லைப்ரரியில இருக்கும். அதுக்கு எப்படி நீங்க அந்த காஸ்ட்டை நீங்க வேல்யூ எடுத்துக்க முடியும்? மார்க்கெட் வேல்யூ நீங்க ரைட் டவுன் பண்ணலாம். இதெல்லாம் எதுவுமே பண்ணல. ஸோ இந்த மாதிரி பொத்தாம் பொதுவான விஷயங்களை வச்சுக்கிட்டு விலை இறங்கும் போது வாங்குறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் it's highly dangerous. Market know something which you don't know. அதை முதல்ல ஏற்றுக்கணும்ல, அப்புறம் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அது எதையுமே தெரிஞ்சுக்காம விழுந்த உடனே ஃபோனை எடுத்து ஆர்டர் போடுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அப்செட். ஃபுல்லாக தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் ஆர்டர் போட்டீங்களா நான் ஒத்துக்கிறேன். உதாரணத்துக்கு ஐடிசி 140 வந்தப்போ வாங்கினாங்கல்ல, அது கரெக்டு. ஏன்னா ஐடிசியில் ஒன்றும் ஒளிவு மறைவுலாம் ஒன்றும் இல்லை. அதில் நீங்கள் பார்க்க முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. Pure valuation game, right? உன் டிவிடெண்ட் ஈல்டே வந்து 5%க்கு மேலே போகும்போது இங்கே ரிஸ்கே எடுக்கல ஆக்சுவலாக. இப்போ நான் ஐடிசி ஜி ரெண்டு சொல்கிறேன் கான்ட்ராஸ்ட். ஓகே, ரெண்டுமே டவுன்லோட் ஆவரேஜிங் கேம் தான். ஐடிசியில் கிளிக் ஆயிடுச்சு. அப்புறம் ஐடிசி மேனேஜ்மெண்ட்டும் புரிஞ்சுக்கிட்டு சில மாற்றங்களை கொண்டு வந்தான். ஜியில் என்னாச்சு? ஜி நல்ல பிராண்ட் இல்லையா? மேபி அது Business நல்ல பிராண்ட், பட் இன்வெஸ்டருக்கு நல்ல பிராண்ட் இல்லை. I think you understanding this very clearly. விலை இறங்குதுன்னு கண்ணை மூடிட்டு வாங்குறதுங்கிறது நடக்காத காரியம். சில கம்பெனிஸ்ல வந்து பயங்கரமான கான்ட்ரவர்சியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்காம போய் வாங்குறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் it's extremely dangerous. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், GVK இண்டஸ்ட்ரீஸை நிறைய பேர் வாங்கினாங்க டவுன்லோட் ஆவரேஜிங். 50 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் வாங்கினாங்க. ஜீரோக்கு போச்சு. ஏன் வாங்கினாங்க? பாம்பே ஏர்போர்ட் இருக்குன்னு. பாம்பே ஏர்போர்ட் இன்னைக்கு இருக்கு. ப்ரைஸ் கீழே வருதுன்னு வாங்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது நடந்த போது நான் வந்து வெளியே தான் வந்திருக்கேன்.
ஆமாம், once in while we will all face it. அதாவது தப்பே பண்ணாமல் ஒருத்தர் இன்வெஸ்டராக இருந்திருக்கானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கவே முடியாதுன்னு நான் எழுதி கொடுப்பேன். எவ்வளோ பெரிய இன்வெஸ்டருக்கும் ஒரு சறுக்கல் வரும்.
நீங்கள் பாரதி ஏர்டெல்னு சொல்கிறனால அது சம்மந்தமாக இன்னும் ஒரே ஒரு கேள்வி வருது.
எப்போ வந்து இண்டஸ்ட்ரி நார்மலைஸ் ஆகிடும் அப்படின்னு பார்க்கணும், வாங்கணும். இது வந்து பாரதியில நடந்தது. நிறைய பேர் என்கிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ஓ ரிலையன்ஸ் வந்துட்டா பாரதி காலியாயிடும்.